AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வந்து இறை நிந்தனை செய்தவர்களுக்கு வந்து தகுந்த பாடம் புகட்டியவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் இரண்டு பேர் வருகிறார்கள். அதில் முதலாவதாக வரக்கூடியவர் வந்து சக்தி நாயனார், இரண்டாவது வந்து தந்தியடிகள். இப்போ பொதுவாக தமிழகத்தில் நம்ம பார்த்தோம்னா திருக்கோவில் முன்பாக வந்து இறை நிந்தனை செய்யும் நாத்திகர்களுடைய இயக்கத்தவர்கள் வந்து கல்வெட்டுகள் சமீபமாக வந்து அமைக்கப்பட்டுள்ளது. கடவுள் இல்லை என்றும், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி, க கடவுளை பற்றி பரப்புபவன்லாம் அயோக்கியன், இப்படிலாம் பேசிட்டு நிறையா விதமான ஒரு காட்டுமிராண்டித்தனம் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு படி மேலே போய் தில்லை நடராஜனுடைய நிர நடராஜனையும் ஸ்ரீரங்கநாதனையும் பீரங்கியின் வாயில் வைத்து பிளக்கும் நாள் தான் வந்து தமிழகத்தினுடைய நன்னாள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு நம்ம ஊரில் வந்து ஒரு இறை நிந்தனை அப்படிங்கிறது ஒரு லெவலுக்கு மேலே போயின்னு இருக்கு. இது வந்து இவாளால் வந்து ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மசூதியிலையோ இதை போய் செய்ய முடியாது. ஏன்னா அவள் அந்த மாதிரி செய்தால் அவெல்லாம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாள். ஆனால் நம்ம வந்து த இந்த த நம்ம தமிழ் சமயத்தை காக்க முடியாமல் நம்ம நிர்கதியாக நம்ம வந்து நிற்கிறோம். ஆனால் இந்த நாயன்மார்களில் வரக்கூடிய இந்த சக்தி நாயனாரும் தண்டியடிகளும் வந்து அழகாக யார் வந்து இந்த மாதிரி இறை நிந்தனை செய்கிறார்களோ அவர்களை வந்து கை மேலே பலன் சொல்கிற மாதிரி அவர்களுடைய நாக்கினை அறுத்து செய்தவர் தான் சக்தி நாயனார். அதே மாதிரி தண்டியடிகளும் அப்படிதான். சமணர்களுடைய போராடி அந்த அவர்களை வந்து அந்த இடத்தை விட்டு விரட்டியவர் வந்து தண்டியடிகள். இப்போ முதல்ல வந்து சக்தி நாயனாருடைய வரலாற்றை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சக்தி நாயனார் வந்து சோழ நாட்டின் விரிஞ்சையூரில் வேளாளர் மரபில் வந்து வாழ்ந்து வந்தார். சிவனடியார்கள் யாராவது நிந்தனை செய்தாலோ அல்லது வந்து இறை நிந்தனை செய்தாலோ அவர்களுடைய நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவாராம். இவர் வந்து குரடு போன்ற ஒரு ஆயுதத்தை வந்து இவர் வைத்துட்டு இருந்தாராம். அந்த ஆயுதத்தினுடைய பெயர் வந்து தண்டாயம் அப்படிங்கிறது தான் பேர். இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி தான் வந்து இந்த மாதிரி இறை நிந்தனை, அந்த இறை தொண்டர்கள் நிந்தனை செய்பவர்களுடைய நாக்கை வந்து அறுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் செய்த இந்த செயலினால வந்து இவருக்கு சக்தி நாயனார் என்ற, அது சக்தி வாய்ந்த ஆயுதமாகுது. அதனால அந்த ஆயுதத்தை வச்சுன்னு இந்த தொண்டு செஞ்சுன்னு வந்ததுனால தான் இவருக்கு சக்தி நாயனார் அப்படின்னு வந்து பெயர் வந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் வீரமுள்ள இந்த செயலை செய்ததுனால சேக்கிழார் இவர் என்ன சொல்றாருனாக்கா, ஆண்மை திருப்பணி செய்து வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். பாருங்க, அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் அது. இது நம்மளால இந்த காலத்தில் பண்ண முடியாது. ஆனால் அந்த காலத்தில் இந்த நாயனார் வந்து இது பண்ணியிருக்காரு. இந்த இறை நிந்தனை மற்றும் வந்து இந்த இறை தொண்டனுடைய நிந்தனை அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா, அதாவது மறுமையிலும் தொடரும். நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி மறுமையில வந்து இது தொடரக்கூடாது, இம்மையில வந்து இந்த மாதிரி இறை நிந்தனை இல்லாமல் இந்த உலகம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் தான் அவர் வந்து இந்த செயலை வந்து செய்து வந்துட்டு இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. இந்த அதாவது இந்த திருப்பணியை தான் வந்து அவர் வந்து தன்னுடைய வாழ்நாள் பணியாக கொண்டு செய்து கொண்டிருந்தாராம் இந்த சக்தி நாயனார். இவ்வாறு செய்து வந்து அவர் வந்து இறைவனுடைய திருவடியை போய் அடைந்து விடுகின்றார். அதாவது என்னன்னா சக்தி நாயனாரோட குறிக்கோள் வந்து என்னன்னாக்கா, இந்த தெய்வ நிந்தனை, தெய்வத்தினுடைய தெய்வத்திற்கு தொண்டு புரிபவர்கள், அந்த தொண்டர்களுடைய நிந்தனை செய்பவர்கள் வந்து அந்த பாவம் வந்து ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் தொடரும். அந்த மாதிரி தொடராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசம் தான் இம்மையிலேயே அவருக்கு வந்து தான் தண்டனை கொடுத்துட்றாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இவர் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை வந்து மிகவும் துணிகரமாக செய்ததுனால்தான் இவர் வந்து அறுபத்தி மூன்று நாயனார்கள் ஒரு நாயனாக அவர் வந்து இடம்பெற்றிருக்கின்றார். அடுத்த நாயனாரை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.